சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஹெல்மெட் அணிந்து வாகனம் ஓட்டி வந்தவர்களுக்கு மாநகர போக்குவரத்து காவல்துறையினர் சார்பில் இலவசமாக 1 லிட்டர் பெட்ரோலுக்கான டோக்கன் பரிசு வழங்கப்பட்டது. திருவள்ளுவர் தினம் என்பதால் ஆளுக்கு ஒரு திருக்குறளை சொல்ல வைத்து திருக்குறள் புத்தகமும் பரிசாக வழங்கப்பட்டன.
சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.